கடைசி 3 ஆண்டு காலம் ஒருத்தன் கையில் எந்த வெக்கமும் இல்லாமல் மூத்திரவாளியை தூக்கிட்டு அலைவானா சார் ஒருத்தன், அதோட வச்சுக்கிட்டு ஒருத்தர் சுத்துனது இருக்குல்ல, அது வந்து பெரிய ஆச்சரியம். அப்படி ஒரு தலைவன் இன்னொரு தடவை வரப்போறதே கிடையாது நமக்கு.
ஆட இவன் மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா. திண்ணையில உட்காந்துக்க வேண்டியது, வர்றவன் போறவன் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போகையில, நாங்கெல்லாம் அந்த காலத்துல கக்கூசுக்கு போகையில தண்ணி எடுத்துட்டே போக மாட்டோம், அறுத்து தொலைக்கிறானுங்கப்பா.
ஒருத்தன் கையில எந்த வெக்கமும் இல்லாம மூத்திரவாளியை தூக்கிட்டு அலைவானா சார் ஒருத்தன்.
மூத்திர சட்டி தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு.
ஒரு ஆபரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு 30,000 ரூபா இருந்தா போதும். 30,000 ரூபா செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சிக்கிட்டு
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா. காசை மிச்சம் பண்றதுலயே குறியா இருக்கிறான்.
காசு காசு கொடு, காசு காசு காசு.
அதை பண்ணாம கஞ்சத்தனம் பண்ணி சொந்த, அதாவது காசு செலவு பண்ணது கஞ்சத்தனம். குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாராம். நான் சொல்லல, அண்ணாதான் சொல்லியிருக்காரு.
குஞ்சாணி உடலை புடிக்கிட்டு வாந்தி வருதுடா சாமி.
அவர் வாரத்துக்கு ஒரு முறை வேட்டி கட்டுவார். ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டியிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க.
என்னது ஆனந்தங்காரன் இருக்கு. அறுத்து கிழிச்சு விட மாத்தோமா.
பேச்சுல மட்டும் நாத்தம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. ஒரு நாளைக்கு 2 வேளை குளிச்சா கூட இன்னைக்கு வேர்க்குது, நாத்தம் அடிக்குது. அது ஊரா உள்ள சிலிண்டர் புறம் போட வேண்டியிருக்கு, பக்கத்துல இருக்கவன் இருக்க முடியல. ஆனா வாரத்துக்கு ஒரு முறை குளிச்சிருக்காங்க, வாரத்துக்கு ஒரு முறை பல் தேய்ச்சிருக்காங்க.
சும்மா ஒரு 6 மாசமா
6 மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
ஏன்டா தாடி வச்சுன்னு கேட்டா சேவிங் பண்ண காசு இல்லாமல அதுல மிச்சம் படுத்திருக்காங்க.
என்னடா இது, மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன்.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு வெட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படிடா வெட்டுறது? கத்திரி செதுக்க முடியாது, கத்திரியிலையும் வெட்ட முடியாது. அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது.
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து 2 பாம்பு உள்ள போச்சு, முதல்ல அதை எடுங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
கரு பழனியப்பன், டாக்டர் சாலின்னு ஒரு லேடி, அதுக்கப்புறம் ஆளூர் சானாவாசு, அதுக்கப்புறம் இயக்குனர் அமீர், இந்த மாதிரி ஆளுகள்லாம் உட்காந்துக்கிட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்திருந்தானுங்க.
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க, நான் உங்கள்கிட்ட பேசியே கொடுக்கல. நீங்க பாட்டு உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்க. வேணாம், உன் தொல்லை தாங்காம மீனம்பாக்கத்தை இறங்க வேண்டியது அசப்பண்ணில் இறங்குறேன். என்ன டார்ச்சர் பண்ணாத.
அதுல கரு பழனியப்பன்ற இயக்குனர் இருக்கார்ல, அந்த ஆளு திமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லா பேரையும் கொண்டு வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்க எல்லாரையும் கொண்டு உட்கார வச்சு அது ஒரு கருத்தியல் மேடையா.
ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின். இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அதாவது விவாத மேடையா. விவாத மேடைன்றது எதிர்கருத்து இருக்கிறத கொஞ்சம் உள்ள உட்கார விடா. அங்கே எதிர்கருத்தை நீ அனுமதிக்கல, அப்போ அது விவாத மேடையே கிடையாது.
இந்த டிவி காரங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க கம்பெனி. காசு வருதுன்ற காரணத்துக்காக எதை ஒன்றா தலைப்பு.
அந்த விவாத மேடையில் எதிர்கருத்தை அனுமதிக்காதனால நான் இந்த இடத்துல உட்காந்து கருப்பழனியப்ப என்னென்ன பொய் சொன்னாரு, ஆளூர் சானவாசி என்ன மாதிரி உருட்டுறாரு, டாக்டர் சாலினி என்ன மாதிரிலாம் உருண்டு பிறண்டு அழுதுகிட்டு இருக்குது, அதை நான் அப்படியே சொல்றேன்.
அவன் தான் வளைஞ்சுன்னு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவிட்டு கிடக்குறான்.
நீங்க கொஞ்சம் கவனிங்க. அது என்ன அப்படின்னா, முதலாவது நம்ம இந்த கருப்பழனியப்பனை போட்டு சாத்துவோம்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
அவர் அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு சிங்கப்பூருடைய வளர்ச்சிக்கு காரணம் லீ குவான் you.
அப்போ இந்த நாடு உருவாகணும் அப்படின்னா உருவாவதற்கு எல்லாருடைய உழைப்பும் தேவை. அந்த உழைப்பில் சரிபாதியை கொடுக்குற பெண்களை அடுப்படியில் வச்சுருக்கோம். அவர்களும் வேலை செய்ய வரணும். வரணும்னா வீட்டு அடுப்படியை போட்டு கம்யூனிட்டி கிச்சனை துறை பொதுவில் ஒரு இடத்துல சமைக்கட்டும், ஆணும் பெண்ணும் அங்கே சாப்பிடட்டும், வேலை செய்யட்டும். இந்த நாடு அப்போ தான் நம்ம நினைக்கிற வேகத்துக்கு முன்னேற முடியும்னு சொன்னார்ல அந்த லீ குவான் you. அதை சொன்னவர் அதுக்கு 50 வருஷம் முன்னாடி பெரியார். பெரியார் சொன்னார், இந்த நாட்டில் பாதி பொம்பளை வாழ்க்கை அடுப்படியிலே போயிருது, செய்யாதன்னாரு.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இது பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
கம்யூனிட்டி கிச்சன் ஓபன் பண்றேன். அதாவது கம்யூனிட்டி கிச்சன் மொத்தமாக இடத்துல சமைப்பாங்களாம், அது எல்லாரும் சாப்பிட்டுட்டு எல்லாருமே வேலையில் ஈடுபட்டாங்களாம். அதனால தான் சிங்கப்பூர் உடனே வளர்ந்துச்சான். இப்படின்னு ஒன்று உருட்டுனா பாருங்க, உருட்டு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதோட சேர்த்து இன்னொன்று உருட்டுனா பாருங்க, அதை அவருக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவன்டா பெரியார் அப்படின்றாரு. நீங்க கேட்டோன்னு வச்சுக்கோங்க, திக்காம தமிழ் பேசுனா இல்லையா, அப்படி கேட்கும்போது உங்க லைட்டை பொங்கிரும். பொங்குறத கொஞ்சம் அமர்த்துங்க. அந்த ஆள் என்ன உருட்டுனா சொல்றேன்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை அன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
அது என்ன அப்படின்னா, சர்வதேச அளவில் என்ன மாதிரியான விஷயம் இருந்தாலும் சரி, அதை உடனே லேபிள் ஒட்டுறது, அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறது, பெரியாரோட ஸ்டிக்கர் ஒட்டுறது இவங்க வேலைன்னு வச்சுக்கோங்க.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். பாக்குறேன் பாக்குறேன். நில்றா மணி, நில்லு.
இந்த வீடியோல அப்படியே லீ குவான் you 1975 அவர் பேசின ஒரு விஷயத்தை நான் வைக்கிறேன். ஒரு விஷயத்தை புறக்கணிக்க கூடாது. என்ன அப்படின்னா, பெண்கள் வீட்டில இருந்து சும்மா இருக்கிறது இல்ல, அவங்க அங்கே தங்களுடைய வீட்டு கடமைகளை செய்கிறாங்க, அங்கே தங்களுடைய குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்குறாங்க, அவங்க எதிர்காலத்துக்கான விஷயங்களை திட்டமிடுறாங்க, ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான பில்லராக இருக்காங்க. இதுவும் அவர் சொல்லுவார். இந்த இடத்துல கருப்பழனியப்பன்ற அறிவேட்ட கும்பலுக்கு நான் சொல்றேன் கேளுங்க. அந்த காலத்துல என்னமோ இங்கே எல்லாருமே சாப்பிட்டு எல்லா லேடிஸும் இந்த வடிவேல் படுத்துக்கிறப்பல, ஆகா விட்டத்தை பார்த்து படுக்கிறது எவ்வளோ சுகமா இருக்கு, அப்படி படுத்துக்கிற மாதிரி கருப்பழனியப்பன் நினைச்சிருக்காரு. அவங்க வீட்டு பெண்கள் அப்படி இருக்கலாம், எல்லா பெண்களும் அப்படி இல்லை.
உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க. அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
அந்த காலகட்டத்தில் 3-4 குழந்தைகளை பெற்று அவங்க வளர்த்து இருக்கு இல்லையா, 24 மணி நேரம் உழைக்கணும். காலங்காத்தால எந்திரிச்சா எங்கள் அப்பாவை அனுப்பிட்டு 3 பசங்க நாங்கள் அடிகுழால போய் தண்ணி அடித்து தூக்கிட்டு வந்து எங்களாச்சும் குளிப்பாட்டி சாப்பாடு செஞ்சு கொடுத்து, சாப்பாடு செஞ்சு சும்மா கிடையாது, அதில் கேஸ்லாம் இருக்காது, அந்த கெரசின் இருக்குல்ல, அந்த அடுப்பு இருக்குல்ல, அதை வச்சு அடிக்கணும். அதை அடித்து அதில் தோசை சுட்டு கொடுத்து.
ஏண்டா நான்லாம் பிள்ளையே வளர்க்கல, நான் உங்களையெல்லாம் குப்பை தொட்டிலேருந்து அள்ளி கொண்டாந்து வளர்த்தேன், அப்படித்தானே? இங்கே பாரு, ஒரு சைடு குடத்தை வச்சுக்கிட்டு இன்னொரு சைடு ஒன்னைய வச்சுக்கிட்டு இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தண்ணி தூக்கத்துக்கு போயிருக்கேன் நான். இறங்கவே மாட்டேன், நீ கீழே இறங்க மாட்டேன். ஒரு சைடு ஒன்னைய வச்சுக்கிட்டு ஒரு கையிலே சமைச்சு 9 பேத்துக்கு சாப்பாடு போட்டிருக்கேன் நான். 4 பிள்ளைய பெற்றிருக்கேன். இன்னைக்கு கிராமம், இன்னைக்கெல்லாம் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏத்த அரைச்சு தான் நாங்களாம் நீர் பாய்ச்சணும். வந்துட்டேன் புள்ள வளர்க்குற பத்தி.
எனவே எல்லா தலைமுறையிலுமே இங்கே பெண்கள் உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் 100% உழைப்பை கொடுத்துருந்தாங்க. கருப்பழனியப்பனும் ஈவே ராமசாமி கும்பல் நினைக்கிற மாதிரி அவங்க உழைப்பே கொடுக்காம இந்த உலகம் உருவாகலை. ஃபர்ஸ்ட் முதல் கருப்பழனியப்பன் அதை புரிஞ்சுக்கணும்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அவங்களுக்கு சம்பளம் போடாதனாலேயே நீங்க அவங்க ஒர்க் ஃபோர்ஸ் இல்லைன்னு ஆகாது. இன்னைக்கு வேணா 1008 வசதி இருக்கலாம், ஆனா ஈவே ராமசாமி இருந்த காலகட்டத்தில் அவர் பேசின வசத்துக்கும் அந்த காலகட்டத்தில் வந்த பெண்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.
லூஸ் மாதிரி பேசாத.
லூசு லூசுட்டா பாரு. இருப்ப ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
அதாவது முதலாவது ஈவே ராமசாமி சொல்றது ஒரு முட்டாள்தனம். இந்த ஆள் வந்து லீ குவான் you அப்படிதான் அமல்படுத்துறாங்க, அது பெரிய முட்டாள்தனம். சரி, எல்லாத்தையுமே கிச்சனை மூடியாச்சு, எல்லாம் வந்து என்ன வேலை கொடுப்ப, எதையாவது பேசுறதா?
அதே மாதிரி இங்கிலாந்துல வந்து
ஸ்டாப். பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவில் ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
கொஞ்சமா உட்காந்து படி, இந்த பெரியார் திடலில் உட்காந்து படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கவேன். லீ குவான் you மட்டும் கிடையாது, சர்வதேச அளவில் கூடிய கார்ல் மார்க்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாருமே ஈவே ராமசாமி சொல்லி தான் அவங்க வாழ்ந்தான்னு நீ பேசினா பேசுவேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எல்லா தலைவர்களும் நான் சொல்றத நம்பு நம்புன்றாங்களா? அங்கேதான் ஒரு தலைவர் வந்தாரா, நான் சொல்றதை நம்பாத, நீனா யோசி அப்படின்னு. அப்படி சொல்லி நீ யோசிச்சுன்னு வச்சுக்க கருப்பழனியப்பா, நீ நல்ல நிலைமைக்கு வந்திருப்ப. அந்த புத்தி அந்த அறிவு கூட உனக்கு ஏறல பாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆனா இது நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அதை சொன்னது ஈவே ராமசாமி கிடையாது. 1690களில் ஓல்ட் டயர்னு, அதாவது பிரெஞ்சு பிலாசபிஸ்ட், அவர் தான் ஆரம்பத்தில் அடிக்கடி சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து நானே சொன்னாலும் விஷயங்களை நீங்க அது சரியான யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அது எப்படி ஈவே ராமசாமி ஈ அடிச்சாங்க காப்பின்னு அடிச்சா தெரியும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.